TamilOne TVயின் வணக்கம் கனடா நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம். முதல் எபிசோட்ல உங்களை சந்திக்கிறோம். இந்த நிகழ்ச்சி கனடால நடக்கிற முக்கியமான விஷயங்களை தமிழ் பேசும் மக்களுக்கு நாங்கள் சுருக்கமாக தர்றதுக்கான ஒரு செக்மெண்ட்டாக உங்களுக்கு நாங்கள் தரோம். ஏதாவது ஹாட் டாபிக்ஸ் ஏதாவது இருக்குமா இருந்தால், பேசு பொருளான விஷயங்கள் இருக்குமா இருந்தால் இந்த செக்மெண்ட் மூலமாக உங்களுக்கு தரலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு சின்ன முயற்சி எடுத்திருக்கோம். இன்னைக்கு வந்து கனடாவில் முக்கியமான ஒரு பொறுப்பை தெரிவு செய்யறதுக்கான தேர்தல் நடக்குது. லிபரல் கட்சியினுடைய தலைவரை தெரிவு செய்வதற்கான தேர்தல் நடக்க இருக்குது. அந்த தேர்தல் முடிவுகள் மாலை வேளையில வந்துடும். அதை நாளைய தினம் பார்க்கலாம். இன்னைக்கு நாங்கள் ஒரு சின்ன எதிர்கூறுகளை சொல்லி வைக்கிறோம். முதல் எபிசோட் அப்படின்னபடியா நாங்கள் கணிக்கிற விஷயங்கள், இதில் சொல்லப்பட்டிருக்க செய்திகள் விஷயங்களை அப்படியே சுருக்கமாக உங்களுக்கு எதிர்வு கூறல்களாகவும் சில விஷயங்கள் நாங்கள் சொல்லலாம். இந்த எலெக்ஷன் நடந்த பிறகு லிபரல் கட்சியினுடைய எலெக்ஷன்ல வந்து மார்க் கார்னி மற்றும் கிறிஸ்டினா ஃப்ரீலண்ட் அவங்களுக்கு இடையே தான் பிரதானமான போட்டி இருக்குது. சில பேர்களை கொஞ்சம் அப்படி இப்படி சொன்னா சமாளிச்சிருக்கேன், நாங்கள் பார்த்து இப்பதான் தெரிஞ்சிருக்கோம். அப்போ இந்த எலெக்ஷன்ல வின் பண்றவர் மார்க் கார்னியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. அவர் வெற்றி பெற்றால் உடனடியாக பிரதமராக பதவி ஏற்பார். ஏன்னா லிபரல் கட்சி தான் இப்போ ஆட்சியில இருக்கு. கூடிய சீக்கிரம், அதாவது நாங்க எதிர்வுக்கூறலின்படி மே மாதம் முதல் வாரத்தில் கனடாவுடைய பொது தேர்தல் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நடக்கும் அப்படின்னு ஒரு 99% சொல்லலாம். அதுக்கான காரணங்கள் என்ன அது அப்படின்னு சொல்ற விஷயங்களை இந்த செக்மெண்ட்ல பார்ப்போம். இப்போ மார்க் கார்னி வந்து ஒரு எம்பி இல்லை, முன்னாள் கனடாவுடைய மத்திய வங்கி ஆளுநராக இருந்தவர் ஒரு எம்பி இல்லை. அப்ப நேரடியாக ஒரு பிரதமராக தெரிவு செய்யப்பட முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. நிறைய பேர் ஆர்கியூ பண்ணி சொல்றாங்க, அவர் இன்னைக்கு வந்து லிபரல் லீடரா செலக்ட் பண்ணப்பட்டாலும் அவர் ஒரு பை எலெக்ஷன்ல வின் பண்ணின பிறகுதான் பிரைம் மினிஸ்டர் ஆகலாம்னு சொல்லி. ஆனால் அப்படியெல்லாம் இல்லை, அவர் நேரடியாக பிரதமர் ஆகலாம். இல்ல கனடாவில் இதுக்கு முதல்ல அப்படி சில சம்பவங்கள் நடந்திருக்கு. வரலாற்றை எடுத்துக்கொண்டா 1993ஆம் ஆண்டு அப்படி ஒரு பை எலெக்ஷன் மூலம் கிம் கேம்பிள் அப்படின்றவர் வந்து பிரைன் மல்ரோனியை டிஃபீட் பண்ணி அவருக்கு ரிப்ளேஸ் பண்ணி அவர் வந்திருக்கார். அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆனா அவர் எம்பியா இருந்திருக்கார். எம்பி இல்லாம நடந்தது வந்து 1990ஆம் ஆண்டு ஜான் கிரீடியன் அப்படின்ற ஒருத்தர் எம்பியா இல்லாம பிரைம் மினிஸ்டரா செலக்ட் பண்ணப்பட்டு அதுக்கு பிறகு அவர் வந்து பை எலெக்ஷன் ஒன்ல வின் பண்ணி எம்பி ஆயிருக்கார். இப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, மார்க் கார்னி போய் எம்பி இல்லை, அப்ப ஆனா பிரைம் மினிஸ்டரா அவர் செலக்ட் பண்ணப்படலாம். ஏன்னா லிபரல் கட்சி தான் இப்ப ஆட்சியில இருக்கு. இன்று அவர் அந்த லிபரல் கட்சி தேர்தலில் வெற்றி பெற்றால் கவர்னர் அவர்கள் அவரை அழைத்து பிரதமராக பதவியேற்பார். அங்க அவர் சத்தியப்பிரமாணம் செய்து பிரதமராக பதவியேற்பார். ஆனால் அவர் பாராளுமன்றத்துக்கு நேரடியாக சென்று விவாதங்களில் கலந்து கொள்ள முடியாது. அவர் விவாதங்களில் கலந்து கொள்ள வேண்டுமா இருந்தால் பை எலெக்ஷன்ல வின் பண்ணி பார்லிமெண்ட் போகணும். இப்ப மார்க் கார்னியுடைய வாய்ஸா ஒரு லிபரல்ல இருக்க ஒரு சீனியர் எம்பி, ஒரு டிப்யூட்டி பிரைம் மினிஸ்டர் மாதிரி இருக்கிறவர் பார்லிமெண்ட்ல மார்க் கார்னியுடைய வாய்ஸா இப்போதைக்கு, அதாவது மார்க் கார்னி தான் பிரைம் மினிஸ்டர், ஆனால் பாராளுமன்றத்துல வந்து அவரை சார்ந்த ஒருத்தர் தான் பேசலாம். அவர் போய் நேர விவாதங்களை கலந்து கொள்ள முடியாது. இதுதான் இப்போ இருக்க சுச்சுவேஷன். அவர் பிரதமராக பதவி ஏற்கிறதுல எந்த விதமான தடையும் இல்லை. உடனே பிரதமராக பதவி ஏற்கிற மார்க் கார்னி அடுத்து செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கு. எதிர்வரும் மார்ச் 27ஆம் தேதி பார்லிமெண்ட் மீண்டும் கூடுகிறது. எந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் ஜஸ்டின் ட்ரூடோ இந்த பதவியை விலகி இருக்கார் அப்படின்னு சொன்னா, எதிர்க்கட்சிகள் லிபரல் அரசாங்கத்தின் மீது, கனடிய அரசாங்க லிபரல் கட்சியின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர முற்படுகின்ற வேளையில வந்து பார்லமெண்டம் கலைக்கப்பட்டிருக்கு. இப்ப 27ஆம் தேதி பார்லமெண்டம் கூடின பிறகு இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்க்கட்சிகள் வலியுறுத்துமாக இருந்தால் மார்க் கார்னி ஒரு எம்பியா இல்லாம பார்லிமெண்ட் விவாதங்களை கலந்து கொள்ளாமலே இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்கொள்ள வேண்டி வரலாம். அப்ப அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு பை எலெக்ஷனுக்கு போக வேண்டியிருக்கும். ஆனா இதுல இருக்க மிகப்பெரிய ரிஸ்க் என்ன அப்படின்னு சொன்னா, பை எலெக்ஷனுக்கு போற போது மார்க் கார்னி அந்த பை எலெக்ஷன்ல லூஸ் பண்ணுவாரா இருந்தா, அவர் தோல்வி அடைவராக இருந்தா நிச்சயமாக அது மிகப்பெரிய தாக்கத்தை லிபரல் கட்சிக்கு கொண்டு வரும். ஆக இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல கடந்த வாரங்களில் அல்லது ஒரு 2-3 வாரங்களுக்கு முதல்ல வந்து அமெரிக்காவின் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய அந்த வரி விதிப்பு சம்பந்தமான விடயங்களை கனடியர்கள் ரொம்ப ஒரு ஆவேசமாக சில விஷயங்களை சில முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்காங்க. அதே நேரம் லிபரல் கட்சி அதை சாதகமாக சில விஷயங்களை பயன்படுத்தி அவர்களுடைய அந்த விடயங்களை கையாளுகின்ற போது லிபரல் கட்சியினுடைய ஆதரவு இப்போ கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. முதல் இருந்ததை விட லிபரல் கட்சியினுடைய ஆதரவு அதிகரிச்சிருக்குது. அப்ப இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு லிபரல் கட்சியை பொறுத்த வரைக்கும், மார்க் கார்னியை பொறுத்த வரைக்கும், வெற்றி பெற்றால் மார்க் கார்னியை பொறுத்த வரைக்கும் உடனடியாக பாராளுமன்றத்தை கலைத்து ஒரு முன்கூட்டிய தேர்தலுக்கு அழைப்பு விடுக்கிறது. ஒரு ஏர்லி எலெக்ஷனை நாங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்றதுதான் இந்த செக்மெண்ட்டுடைய எங்களுடைய நாங்கள் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கும். அதே நேரம் இன்றைய தினம் தேர்தல் உட்கட்சி தேர்தலாக நடக்குது. அதுல வந்து ஆன்லைன்ல தான் ஓட் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட அவர்களுடைய மெம்பர்ஸ் வந்து இதுல வாக்களிப்பாங்க. கருத்து கணிப்புகள் சமூக வலைதளங்கள் சொல்றதுபடி மார்க் கார்னிக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. நான் வாக்களிப்பை பொறுத்த வரைக்கும் கடைசி வரைக்கும் எங்களுக்கு சொல்ல முடியாது. கிறிஸ்டினா ஃப்ரீலாண்ட் அப்படின்றவங்க வந்து ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டரா இருந்தவங்க, ஒரு நிதி அமைச்சராக இருந்தவங்க, அவங்க ஒரு நல்ல நெகோசியேட்டர் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இப்ப இருக்கிற மிகப்பெரிய சேலஞ்ச் கனடாவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுடனான இந்த பொருளாதார யுத்தம், ஒரு எக்கனாமிக் வார் நடந்துட்டு இருக்கு. அது அமெரிக்காவோடு மாத்திரமல்ல, சைனாவோடு இணைய நாடுகளோடும் இது தொடரப்போகுதுன்னு அமெரிக்க அதிபருடைய நடவடிக்கைகள் உலகளாவிய ரீதியில் ஒரு பெரிய பாதிப்பை கொண்டு வந்து கொண்டிருக்கு. ஆகவே அதுக்கு முகம் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவரை கனடிய மக்கள் எதிர்பார்ப்பார்கள். அதாவது யார் அப்படின்றது வந்து எதிர்வரும் மே மாதம் நடக்கிற தேர்தலை தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போது வந்து கிறிஸ்டினா ஃப்ரீலாண்டா இல்லாட்டி மார்க் கார்னியா பியர் பாலிவருக்கு எதிராக போட்டியிட போகின்றார்கள் அப்படின்ற ஒரு கேள்விதான் இருக்கின்றது. அதுல மார்க் கார்னிக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருப்பதாக சமூக வலைதள கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றது. ஆகவே இப்ப மார்க் கார்னி இன்று தெரிவு செய்யப்பட்டால் இன்று மாலை 4 மணிக்கு பிறகு லிபரல் கட்சியினுடைய மாநாடு நடக்கும். அந்த மாநாட்டின் போது லிபரல் கட்சி தலைவராக மார்க் கார்னி தெரிவு செய்யப்படுவார். அதுக்கு பிறகு இப்ப அதிகாரத்தில் இருக்கிற லிபரல் கட்சி என்றபடினால அந்த கட்சியினுடைய தலைவரை கவர்னர் அவர்கள் அழைத்து பிரதமராக பதவியேற்பார். ஆக இது ரெண்டு நடந்து முடிஞ்ச பிறகு அதுக்கு பிறகு மார்க் கார்னி பார்லிமெண்ட்டுக்கு போகணுமா இருந்தால் ஒரு பை எலெக்ஷன் நடக்கணும், பார்லிமெண்ட் விவாதங்களில் கலந்து கொள்ள. ஆனால் பிரதமராக செயற்படுறதுக்கு பை எலெக்ஷன் ஒன்று தேவையில்லை. அப்ப மார்க் கார்னி பிரதமராக செயற்படக்கூடிய இன்று பதவியேற்றதன் பின்னர், அவர் பிரதமராக பதவியேற்றதன் பின்னர் ஒரு 2 வார கால அவகாசம் இருக்கு. அந்த 2 வார கால அவகாசத்தை பயன்படுத்தி அவர்கள் பார்லிமெண்டை கலைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த வணக்கம் கனடா செக்மெண்ட்ல நாங்கள் இன்று மாலை நடக்கிற அந்த லிபரல் கட்சியினுடைய தேர்தல் தெரிவுகள் சம்பந்தமான விஷயங்கள், அதில் யார் தலைவராக தெரிவு செய்யப்பட்டார் போன்ற விஷயங்களோடு அவர்களுடைய அந்த வெற்றி பெற்றதன் பின்னரான ஒரு உரை இருக்கும் தானே, அந்த உரையின் போது நடக்கிற விஷயங்களை சொல்லலாம். அதே நேரம் இன்னொரு செக்மெண்ட்ல நாங்கள் ஜஸ்டின் ட்ரூடோ அடுத்து என்ன செய்ய போறார், அவருடைய பொலிட்டிக்கல் ரிட்டையர்மெண்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்ற விஷயங்களை நாங்கள் பேசுவோம். ஆகவே இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சேலஞ்சான விஷயம், பொலிட்டிக்கல் நிலை இல்லாத தன்மை மாறக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஒரு சில இருக்குது. இப்போ மாக்காணி வெற்றி பெற்று மாக்காணி ஒரு பை எலெக்ஷனுக்கு போக போறார். பை எலெக்ஷன்ல அவர் லூஸ் பண்ணுவாராக இருந்தால், தோல்வி அடைவாராக இருந்தால் ஒரு அரசியல் ஸ்திரம் இல்லாத தன்மை வரும். அதே நேரம் ஒரு நீண்ட காலத்துக்கு அவர் பாராளுமன்றத்துக்கு வராமல் ஒரு பிரதமராக ஆட்சியை தொடர முடியாது. ஏன்னா கனடாவுடைய அடுத்த பொது தேர்தல் வந்து திட்டமிட்டபடி நடக்கிறதா இருந்தால் வரும் அக்டோபர் தான் நடக்கணும். ஆனால் ஏர்லி எலெக்ஷன் ஒன்று வராமல், மாக்கானி பார்லிமெண்ட் விவாதங்களில் பங்கு கொள்ளாமல், பை எலெக்ஷன் ஒன்றையும் ஃபேஸ் பண்ணாம போவாராக இருந்தால் எதிர்க்கட்சிகள் மிகப்பெரிய ஒரு பிரசாரத்தை செய்யலாம். மக்கள் ஆணை இல்லாத ஒருவர் நாட்டின் பிரதமராக இருக்கிறார், ஆகவே அவருக்கு மக்கள் ஆணை இல்லை அப்படின்ற ஒரு பிரசாரத்தை கொண்டு வந்து லிபரலுடைய ஆதரவை மேலும் குறையடை செய்யலாம். ஆகவே லிபரலுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம் இப்ப கிடைச்சிருக்க ஒரு சின்ன ஹைப்பை வச்சுக்கொண்டு அடுத்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்றதுதான். அதை தவிர்த்து ஏதாவது பை எலெக்ஷனுக்கு போயிட்டு லிபரல் ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒரு இடத்துல மாக்கானியை போட்டி போட வைத்து பார்லமெண்டத்துக்கு கொண்டு வந்தாலும் கூட அந்த ஸ்ட்ராங்கா இருக்கிற இடத்துல மிகப்பெரிய ஒரு போட்டியை கன்சர்வேட்டிவ் கட்சி செய்யும் கட்டாயமாக செய்து இவரை தோல்வியடை செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இவர் பார்லமெண்டத்துக்கு வந்தாலும் பார்லமெண்டத்தில் இப்போது இவருக்கு ஒரு பெரும்பான்மை இல்லை. ஆகவே அடுத்து வரப்போகின்ற நாட்கள் லிபரல் கட்சியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சவாலாக இருக்க போன்றது. கனடிய மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த அரசியல் தலைவர்கள் இந்த வர்த்தக போரை இவ்வாறு கையாளப் போகின்றார்கள். இந்த அரசியல் போர் முடிந்த பிறகு மிகப்பெரிய வர்த்தக போர் அடுத்த 4 வருடங்களுக்கு இருக்கின்றது டொனால்ட் ட்ரம்போடு. ஆகவே அந்த விடயங்களை இவர்கள் எவ்வாறு கையாளப் போகின்றார்கள் அப்படின்றதை வைத்துத்தான் அவர்கள் யார் அடுத்த கனடாவினுடைய பிரதமர் அப்படின்றதை தெரிவு செய்ய போகின்றார்கள். ஆகவே அதன் கட்டங்கள் ஒவ்வொன்றாக நகரப் போகின்றது. இந்த மார்ச் மாதம் இன்று 9ஆம் தேதி முதலாவது கட்டம் லிபரல் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு அதை கடப்பதாக இருக்கும். ஒரு தலைவர் தெரிவு செய்யப்படுவார். அதன் பின்னர் மே மாதம் முதல் வாரத்தில் கனடாவுடைய பொது தேர்தல் நடக்க இருக்குது. ஆகவே இந்த விஷயங்களை தமிழ் மக்களுக்காக தமிழ் மொழியில சொல்றோம். பொது விடயங்கள், குறிப்பாக கனடாவில் நடக்கிற கனடிய சமூகத்துடனான விடயங்கள் மக்கள் கொஞ்சம் கவனம் எடுத்து பார்க்குறோம். ஏன்னா நான் சில விஷயங்களை ஒரு பொழுதுபோக்குக்காகவும் சினிமாத்தனமாகவும் ஒரு என்டர்டெயின்மெண்ட் சைட் மட்டுமே பார்த்துட்டு இருக்கோம். நாங்கள் வாழ்கிற சூழல்ல நடந்துட்டு இருக்கு, அதனுடைய அரசியல் மாற்றங்கள் இவ்வாறு எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில தாக்கம் செலுத்த போட்டு போன விஷயங்களை வந்து இந்த வணக்கம் கனடா அப்படின்ற இந்த செக்மெண்ட்ல உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். தமிழ்வன் தொலைக்காட்சியினுடைய ஃபேஸ்புக் தளங்கள், யூடியூப், டிக்டாக், இன்ஸ்டாகிராம் இந்த பக்கங்களை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே போல தமிழ்வன் தொலைக்காட்சி மூலமாகவும் இந்த விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.